ஒரு சில வீடுகளுக்குள்ள உள்ளே நுழைஞ்சு வெளியே வந்தோம்னா வேர்த்து விறுவிறுத்து போயிடுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ ஹால்னால் அங்கே வந்து எத்தனை ஜன்னல் வச்சா நல்லாயிருக்கும், எங்கனக்குள்ளே வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நமக்கு தேவை. அதிகமான காற்று எங்கே இருந்து வருது? தென்மேற்கிலேருந்து அதிகமாக நமக்கு காற்று வரும். அப்போ அந்த இடத்துல என்ன ஜன்னல் வைக்கலாம், இல்லை ஃப்ரண்டில் என்ன ஜன்னல் வைக்கலாம், பெட்ரூமுக்குள்ளே என்ன ஜன்னல் எங்கே வைக்கலாம். அதே போல் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி செல்ஃபு கப்போர்டு வச்சிங்கன்னா எந்த இடத்துல கப்போர்டு ஒதுக்கலாம், எங்கே ஜன்னலை ஒதுக்கலாம் அப்படிங்கிறதான் ஒரு சரியான ஒரு இன்ஜினியர்கிட்டையோ ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர்கிட்டையோ ஒரு அனுபவம் நிறைந்தவர்கள்ட்ட நம்ம வந்து வாங்கி செய்தோம் அப்படின்னா நமக்கு காற்றோட்ட வசதிகள் அதிகமாக நமக்கு கிடைக்கும். உள்ளே போனோம், வீட்டுக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா நல்ல காற்று ஓட்டம் நமக்கு தேவை. ஹாலில் ரெண்டு ஜன்னல் கண்டிப்பாக வைக்கிறது நல்லது. கிச்சனில் தேவைப்பட்டால் ரெண்டு ஜன்னல் வைக்கலாம். நமக்கு இடத்த பொறுத்து, இடம் அமையிறதை பொறுத்து. ஒரு சில இடத்துல ஒரு சைடு வந்து சந்தாக இருக்கலாம், பொதுச்சுவராக இருக்கலாம், அங்கே வைக்க முடியாது. அப்போ எங்கே வைக்கலாம், எங்கிட்டு கூடிய நமக்கு அதிகமான காற்று வரும் அப்படிங்கிறத கவனிக்கணும். நில ஜன்னல் வச்சா ஒரே ஷேப்பில் ஒரே நேருக்கு நேராக இருக்கிற மாதிரியும் வைக்கணும். இதுவும் அவசியம். காற்றோட்டமாக இருக்கிறதா என்பதை கவனிச்சுக்கோங்க. நான் சொல்கிற விஷயங்களா எல்லாம் வந்து தவறுகிற விஷயங்கள். இதெல்லாம் சரி செய்யும் போது ஒரு நல்ல ஒரு வடிவத்தில் நமக்கு வீடு கிடைக்கும்.